வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மசாலா கடலை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். 500 கிராம் வேர்க்கடலை, 125 கிராம் கடலை மாவு, 1.25 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் உப்பு, அது போக ஒரு 3/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இதோட ரெசிபி வந்து Akshu Samayal சேனலில் இருக்கும். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் தேவைப்படும். முதல்ல இந்த வேர்க்கடலையில் உப்பும் வத்தல் பொடியும் கலந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி சேர்க்கும் போது கஷ்டமா இருக்குதுன்னா நீங்க கடலை மாவுல எல்லாத்தையும் சேர்த்து சலிச்சு வச்சுட்டு மொத்தமா கூட சேர்க்கலாம். நான் முதல்ல உப்பு வத்தல் பொடி சேர்த்துட்டு ரெண்டாவது கடலை மாவு போட்டு நல்லா கிளறிட்டு கடைசியா கறி மசால் பொடி உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி 3/4 டீஸ்பூன் சரியா இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நல்ல மணமா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை இந்த வாசனை பிடிக்காதவங்க கொஞ்சம் குறவா கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தண்ணியை தெளிச்சு கலக்கணும். தண்ணி இதுக்கு ரொம்ப தேவைப்படவே செய்யாது. நீங்க ஜாஸ்தி ஊத்துனீங்கன்னா நல்லா வராது. மசாலா வந்து கடலையில ஒட்டாம போயிடும். நான் முதல்ல ஒரு கை நிறைய தண்ணி தெளிச்சேன். இப்போ ரெண்டாவது இன்னொரு கை நிறைய தண்ணி தெளிச்சிருக்கேன். அவ்வளோதான் நான் இதுக்கு தண்ணி சேர்த்ததே. கப்பு கணக்குலலாம் சேர்க்கவே கூடாது. லேசாக அந்த ஈரம் பட்டு அந்த மாவு வந்து அந்த கடலையில ஒட்டணும். அந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சா போதும். நான் இதுல காட்டுற அவ்வளோ தண்ணி தான். 2 கை நிறைய தெளிச்சேன். இப்போ இதுல ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கிறதுனால கூட ஒரு 1.5 டீஸ்பூன் கலந்துருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் இது கலக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், பிசு பிசுன்னு ஒட்டும். ஆனா அதுக்குன்னு நீங்க தண்ணி சேர்த்தீங்கன்னா சரியா வராது. தண்ணி தான் இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனமா சேர்க்க வேண்டியது. கொஞ்சம் எல்லாம் கலந்து வர்றதுக்கு நேரம் ஆகும், கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும், பிசு பிசுன்னு ஒட்டும். ஆனா அதுக்குன்னு தண்ணியை ஜாஸ்தி சேர்த்தீங்கன்னா பதம் போயிடும். இப்போ நான் கடைசியா கூட ஒரு 3/4 டீஸ்பூன் தண்ணி சேர்த்திருக்கேன். மொத்தமே அவ்வளோதான் நான் தண்ணி சேர்த்திருக்கேன். அதே மாதிரி மாவு ரொம்ப குறைவா இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை 1/2 கிலோ கடலைக்கு 125 கிராம் கடலை மாவு தான் கணக்கு. 4 பங்கு கடலைக்கு 1 பங்கு கடலை மாவு, அப்போதான் கரெக்டா இருக்கும். இப்போ சரியா இருக்கு. இதை நம்ம இனி நல்லா சூடான எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஒரு கை நிறைய எடுத்துட்டு ஒன்று ஒன்றா கீழே விழுற மாதிரி உதுத்து விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் தெறிக்கும், அதனால ரொம்ப மேலே தூக்கி வச்சுக்காம கொஞ்சம் கையை இறக்கி வச்சு கவனமா போடணும். மொத்தமா அள்ளி போட்டீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒட்டி பிடிச்சிட்டு உருண்டை உருண்டையா வந்துடும். நமக்கு அப்படி உதிரி உதிரியா வரணும்னா கொஞ்சம் மெதுவா டைம் எடுத்து ஒன்று ஒன்றா போடணும். சிலப்போ 2 3ன்னு ஒட்டும், அது பரவாயில்ல. ஆனால் அதுக்கு மேல ரொம்ப ஜாஸ்தி ஒட்டாம கவனமா அப்படி ஒன்று ஒன்றா தெளிச்சு விடுங்க கையில இருந்து. எண்ணெய் நல்லா சூடா இருக்கணும். அப்பதான் எண்ணெயில போட்ட உடனே அந்த மசாலா வந்து கடலையில ஒட்டிட்டு நல்லா பொரிஞ்சு வரும். ஆனா போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் மீடியம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போட்டு முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அதனால கரிஞ்சிடக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு அழகான ஒரு கோட்டிங் வந்திருக்கும் அந்த கடலைக்கு மேல. இதுதான் அளவான கோட்டிங். இதுக்கு மேல ரொம்ப மாவு போட்டீங்கன்னா அந்த கடலையோட வாசனை டேஸ்ட் எல்லாம் குறைஞ்சு போயிடும். இது நல்லா இப்படி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுத்தீங்கன்னா மசால் கடலை தயார்.
உங்களுக்கு கடலையாக பார்க்கும்போது இருந்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிற மாவு நிறைய ஒரு லேயர் தெரியும். அதனால மாவு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அளவு மீறி ஜாஸ்தி போட்டுறாதீங்க. இப்போ நான் அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்து இந்த நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருக்கிற மசால் கடலையில் சேர்த்துக்க போகிறேன். நான் இப்போ பெரிய வானொலி யூஸ் பண்ணுறதுனால 2-3 பேட்சில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் நீங்கள் சின்னதில் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க. இது டீ கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.